வணக்கம். இந்த வீடியோவில் சிதம்பர ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிதம்பர ரகசியம்னா என்ன அப்படின்னு எத்தனையோ ஞானிகள், எத்தனையோ முனிமார்கள்லாம் கூட நமக்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமானை புரிஞ்சுக்கிறணும், சிவனுடைய ரகசியத்தை, அந்த சிதம்பர ரகசியத்தை புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஏகப்பட்ட பக்தர்களுக்கு எந்த ஒரு ரகசியம் புரியாம தான் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம ஏகப்பட்ட விளக்கங்களை பார்த்துருக்கலாம், ஏகப்பட்ட வீடியோக்கள், ஏகப்பட்ட கட்டுரைகள் எல்லாத்தையும் படித்து பார்த்தாலும் சிதம்பர ரகசியம் அப்படின்னா என்ன அப்படின்னு அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கமானது நம்ம மனசு ஏற்றுக்கொள்ளும்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆண்டவனை உணர்ந்து தான் தெரிஞ்சிக்க முடியும், இந்த அண்ட சராசரமே, இந்த ஆகாச வெளியே ஆண்டவனாக இருக்கான், அதனால ஆண்டவனை நம்ம உணர்ந்து தான் தெரிஞ்சுக்கிறணும், சிதம்பர ரகசியத்தை நம்முடைய கண்ணால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையாகவே சிதம்பர ரகசியம்னா என்ன அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ளும்படி, நம்முடைய சிற்றறிவுக்கு புரிந்து கொள்ளும்படி சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் சிதம்பர ரகசியம்னா இதுதான் அப்படின்னு வெவ்வேறு தரப்பட்ட மக்களால் வெவ்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுது. இது எல்லாமே சிதம்பரத்தில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சங்களை பற்றி, அந்த கோயிலில் புதஞ்சு கிடக்கக்கூடிய அதிசயங்களை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லலாமே தவிர, உண்மையாகவே சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்களே அது ஒரு ரகசியம்தான், அந்த ரகசியம் இதுதான் அப்படின்னு அறுதியிட்டு சொல்ல முடியல. எல்லாமே அனுமானமாக தான் சொல்லப்படுது. இது கூட சிதம்பர ரகசியமாக இருக்கலாம், அது கூட சிதம்பர ரகசியமாக இருக்கலாம், அந்த கோயிலில் இப்படி ஒரு அதிசயமான விஷயம் இருக்குது, இப்படிப்பட்ட கட்டட அமைப்பு இருக்குது, அதனால இதுதான் சிதம்பர ரகசியம் அப்படின்னு மேம்போக்கான ஒரு பதிலாகவோ இல்லைன்னா ஊகங்களின் அடிப்படையில் தான் பேசுகிறோமே தவிர இதுதான் சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்ல முடியல. அப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா தெய்வத்தன்மையோடு தொடர்பு பட்டு பொதுவாக ஆண்டவன் அண்டசராசரத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லும்படியாக இங்கே சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். உண்மையாகவே சிவபெருமானுடைய அந்த சிதம்பர ரகசியம் எங்க இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அருவாகவும் உருவாகவும் அருவுருவாகவும் இருக்கக்கூடிய ஆண்டவன் சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா ஆண்டவன் தூணுல இருப்பார், துரும்புல இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்புறம் எதுக்கு ஆண்டவனை நம்ம கோயிலில் போய் கும்பிடணும், சாமிக்கு சிலையெல்லாம் வச்சு கும்பிடணும் அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. அப்படி ஆண்டவன் அண்டசராசரம் முழுக்க இங்கே நம்ம சுவாசிக்கக்கூடிய காத்தா இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மணலாக இருக்கட்டும், அந்த ஆகாச வெளியாக இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், இந்த பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், அத்தனையும் ஆண்டவன் தான். ஆண்டவன் படைச்ச இந்த உலகம் முழுக்கவே ஆண்டவன் இருக்கான், உனக்குள்ளேயும் இருக்கான், எனக்குள்ளேயும் இருக்கான் இப்படின்னு என்னெல்லாம் நம்ம பேசி வந்தாலும் ஆண்டவனை என்னால் சிலையை வச்சு தான் கும்பிட்டு புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஆண்டவன் அண்ட சராசரம் முழுக்க இருக்கத்தான் செய்கிறான். ஆனால் எனக்கு பக்தி செலுத்துறதுக்கு ஒரு சிலை தேவைப்படுது, ஒரு உருவம் தேவைப்படுது. அப்போ தான் என்னுடைய ஒட்டுமொத்த பக்தியையும் ஆண்டவன் நினச்சி அவர்கிட்ட செலுத்த முடியும் அப்படின்னு நம்ம ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள இருக்கோம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய ஒட்டுமொத்த பக்தியையும் நம்முடைய கவனத்தையும் நம்முடைய புரிதலுக்காகவும் இந்த சிலைகளையும் கோயில்களையும் உருவாக்கி வச்சாங்க. ஸோ அதனால உருவ வழிபாடு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அருவமாக எல்லா இடத்துலையுமே அருவமாக உருவம் இல்லாம ஆண்டவன் இல்லாம போயிட்டானான்னு கேட்டா இருக்கத்தான் செய்யறான். ஸோ ஆண்டவன் அருவமாகவும் இருக்கிறான். நம்முடைய வசதிக்காக நாம எளிமையாக பக்தி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உருவமாகவும் இருக்கான். இது போக அரு உருவமாகவும் இருக்கான். அதுவும் சிவபெருமான் அரு உருவமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது லிங்க வடிவத்தை தான் அதுக்கு உதாரணமாக சொல்ல முடியும். ஏன்னா உருவத்தோட அப்படின்னு சொல்லி கேட்டால் சிவபெருமான் ஒரு நடராஜருடைய கோலத்தில் நம்மளை போல நம்ம புரிஞ்சு கும்பிடக்கூடிய ஒரு உருவத்தில் இருந்தால் உருவ வழிபாடு அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னா காத்தோட கலந்துருக்காருன்னு சொன்னால் அருவ வழிபாடுன்னு சொல்லிடலாம். சிவலிங்கத்துடைய தோற்றத்தில் இருக்கும்போது அது நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உருவத்திலையும் இல்லை, உருவம் இல்லாமலும் இல்லாம ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில இருக்கிறதுனால அதை அரு உருவம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சிதம்பர ரகசியத்தை நம்ம புரிஞ்சிக்கும் போது இந்த அருவம், உருவம், அருவுருவம் அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் இந்த விஷயத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அடுத்து இந்த சிதம்பர ரகசியத்துக்குள்ள போகும்போது இந்த சிதம்பர ரகசியம் மட்டும் எல்லா காலத்திலையுமே ரகசியமாவே இருக்கு. ரகசியம் அப்படின்னு இருந்தா அது வெளிப்பட்டுட்டா பரசியமாயிரும். எல்லாருக்கும் ஒரு ரகசியம் தெரிஞ்சு போச்சுன்னா அது ரகசியமே கிடையாது, பரசியம்தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ விளக்கங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் அது ரகசியமாகவே இருக்குது. அழிவில்லாத ரகசியமாக, அவிழ்க்க முடியாத ரகசியமாக, புரியாத ரகசியமாக ஏன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, சிதம்பர ரகசியம் சிதம்பரம் கோயிலுக்குள்ளதானே இருக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, சிதம்பரம் ஊர் முழுக்க அந்த ரகசியமானது பறந்து விரிஞ்சிருக்குங்கிறாங்க. சில பேர் இந்த அண்டவெளி முழுக்க பறந்து விரிஞ்சிருக்குங்கிறாங்க. இப்படி மனிதர்களுக்குள்ளேயும் இதை விளக்கம் கொடுக்குறவங்களுக்குள்ளேயும் ஏகப்பட்ட குழப்பங்களும் மாறுபட்ட கருத்துக்களும் இருக்கு. இதுதான் இந்த சிதம்பர ரகசியத்தை புரிஞ்சுக்கிறதுல நமக்கு குழப்பத்தை உருவாக்கிக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சிதம்பரம் கோயிலுக்குள்ள விலை மதிக்க முடியாத நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. எப்படி இந்த மலையாள தேசத்துக்குள்ள இருக்கக்கூடிய பத்மநாபசாமி கோவிலுக்குள்ள ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் இருந்துச்சோ, அது இன்னைக்கு வரைக்குமே நமக்கெல்லாம் தெரியாம போய் கடைசியாக வெளிப்பட்டு வந்துச்சோ, அதை போல ஒரு பொக்கிஷம் இருக்கு, அதுக்கான ஒரு குறியீடு இருக்கு. அதை புரிஞ்சுக்காம நம்ம எல்லாரும் வேற திசையில பயணப்படுறோம் அப்படின்னு சில பேர் கருத்துக்களை சொல்றாங்க. இன்னும் சில இடங்கள்ல சொல்லும் போது சிதம்பர ரகசியம் அப்படிங்கிறது சிவனுடைய ரகசியம் அப்பா, அது சிவனுக்கு மட்டும்தான் புரியும், ஆனா அது புரிஞ்சிருச்சு அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, அதை பார்த்துட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, உண்மையாகவே அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சிவனாக மாறிப்போன சித்தர்களாகத்தான் இருக்க முடியும். சித்தர்கள் சிவனாகி போன மனிதர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் அந்த சிதம்பர ரகசியத்தை அவங்களுடைய ஞான கண்ணால் பார்க்க முடியும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஊனக்கண்ணால் அதை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சித்தர்களால் தான் பார்க்க முடியுது, நம்மளால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்றதுல இருந்து உண்மையாகவே சிதம்பர ரகசியம் நம்மளை மாதிரி ஊனக்கண்ணோட இருக்கிறவங்களுக்கு, ஞானம் அடையாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். சிதம்பரம் கோயிலுக்கே போகாமல் இருக்கிறவங்க முதல்ல இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். சிதம்பரம் கோயிலில் சிதம்பரம் நடராஜர் சிலை இருக்கே, அந்த சிலைக்கு வலது பக்கத்தில் ஒரு திரையானது போடப்பட்டிருக்கும். அந்த திரையை விளக்குன உடனேயுமே அதுக்குள்ள தங்க வில்வ மாலைகள், தங்க வில்வ இலைகளாக செய்யப்பட்ட சில மாலைகள் இருக்கும். ஒரு தங்க மாங்காய் மாலை மாதிரி நினச்சிக்கோங்களேன், அது மாதிரி வில்வ இலைகளை தங்கத்தால் செய்யப்பட்ட மாலையை மட்டும் காட்டியிருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் நடராஜர் சுவாமியை நம்ம கும்பிட்டதுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திரையை விளக்கி அதுக்கு ஆரத்தி காட்டுவார். அதுக்குள்ள ஒரு தங்க மாலை மட்டும் இருக்குது அப்படிங்கிறத தான் ஊனக்கண்ணாக இருக்கக்கூடிய ஞானமடையாமல் இருக்கக்கூடிய நம்மளால பார்க்க முடியும். ஆனால் சித்தர் பெருமக்களால் அந்த மாலைக்கு பின்னால அந்த மாலையை தன்னுடைய கழுத்துல சூட்டி கொண்டு இருக்கிறவராக சிவபெருமானையும் பார்க்க முடியும். சிவபெருமான் உண்மையாகவே அந்த மாலைக்கு பின்னால நின்றுக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சிதம்பர ரகசியமாக பல காலமாக ஆதி காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வந்துச்சு. உன்னால பார்க்க முடிஞ்சிச்சா அங்க சிவபெருமான? ஆமா, என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படின்னா நீ ஆண்டவனுடைய ஆசி பெற்றவன், உனக்கு முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை. அங்க சிவபெருமான் இருக்கிறது என்னால பார்க்க முடியல, வெறும் மாலை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னா உனக்கு இன்னும் ஞானம் கிடைக்கல, உன்னால சிவபெருமான புரிஞ்சிக்க முடியல, அவர் அங்க இருக்காருன்னு தெரிஞ்சிக்க முடியல. அதனால இன்னமும் பக்தி செலுத்து, சிவபெருமான் உன் கண்ணுக்கு தெரிவாரு. இதுதான் முற்காலத்துல எல்லாம் சொல்லப்பட்டு வந்த விளக்கம். ஆனா இப்பெல்லாம் அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய தத்துவத்தை தத்துவார்த்தமாக இவங்க மக்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றாங்க. அதனாலதான் சிவபெருமான் அங்க ஆகாச வடிவத்தில் இருக்காரு, காத்து வடிவத்தில் இருக்காரு, அண்ட சராசரம் முழுக்க பரவி இருக்காரு. அதை பார்த்து நீயா உணர்ந்துக்கிறணும், உணர்ற மாதிரி உன்னுடைய மனசை பக்குவப்படுத்திக்கிறணும். இப்படியெல்லாம் பக்தர்களுக்கு பெரியவர்கள் சொல்லி கொடுக்கும்போது அவங்களும் ஓ, இதுக்கு பின்னால சிவபெருமான் இருக்கார், நான் நம்புறேன், சிவபெருமான் அண்ட சராசரத்தில் பரவி இருக்காரு, எந்த கோயிலுக்குள்ள இருக்காரு, இந்த மாலைக்கு பின்னால நிற்கிறாரு அப்படின்னு மனிதர்கள் பக்தர்கள் கோயிலுக்கு வரும்போது அப்படியே நம்பி அந்த சிதம்பர ரகசியத்தை பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிவபெருமான் தெரியாம போயிடுறாரு. அதாவது பக்தி நம்பிக்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா அவங்க நம்பி பார்க்கும்போது இருக்கணும். அதுக்கு பின்னால ஒரு தரவு கொடுத்து ஒரு தேற்றம் எழுதி ஒரு நிரூபணத்தை போட்டுட்டு இதுக்கு பின்னால சாமி இப்படித்தான் காட்சி கொடுப்பாரு, காத்தாகத்தான் காட்சி கொடுப்பாரு, ஆகாசமாகத்தான் காட்சி கொடுப்பாரு, வெட்ட வெளியாகத்தான் காட்சி கொடுப்பாரு அப்படி நினைச்சிட்டு போய் பார்க்கும்போது அங்க வெறும் தங்க மாலை மட்டும்தான் தெரியும். நம்ம தங்க மாலையைத்தான் பார்ப்போமே தவிர பின்னால நிற்கக்கூடிய சிவபெருமானை பார்க்கக்கூடிய அந்த ஞானம் நமக்கு இல்லாம போயிருது. அப்படின்னா சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றது அந்த தங்க மாலைக்கு பின்னால நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய சிவபெருமான் தானா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிடுவோம். பெருவெடிப்பு கொள்கை, பிக் பேங் தியரிம்பாங்க. பிக் பேங் தியரியை நம்ம யாரும் கண்ணால பார்த்ததில்லை. செயல்முறையாக சில மாதிரிகளை நமக்கு அவங்க பண்ணி காட்டியிருக்கலாம், நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்கலாம். அதை வச்சு நம்மளால பிக் பேங் தியரியை, அந்த பெருவெடிப்பு கொள்கையை புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா இந்த சிதம்பர ரகசியத்தை நான் மேல சொன்ன விளக்கத்தின்படி சிவபெருமான் அந்த வில்வ மாலைக்கு, அந்த தங்க மாலைக்கு பின்னால இருக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட தடவைகள் எத்தனையோ பேர் விளக்கமாக எடுத்து சொல்லி சொல்லி பார்த்தும், இல்லை அண்டசராசரம் பூரா பரவி இருக்காரு, ஆகாசமாக இருக்கிறாரு அப்படின்னு எடுத்து சொல்லி சொல்லி பார்த்தும் நமக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? நம்ம மனசு ஏதோ ஒரு இடத்துல ஏன் அதை மறுக்க நினைக்குது? இன்னமுமே வேற ஏதாவது சிதம்பர ரகசியம் இருக்குமா அப்படின்னு ஏன் தேடிக்கிட்டே இருக்கும்? அந்த தேடுதல் ஏன் இருக்கு? அதுல நம்புறதுக்கு இல்லைன்னா இதையும் தாண்டி வேற ஏதாவது கிடைச்சிராதா அப்படின்னு நம்முடைய மன ஓட்டம் இருக்குதே. அப்படின்னா பெருவெடிப்பு கொள்கையை அறிவியல் பூர்வமா மனுஷன் எடுத்து சொல்லும் போது அதை நம்பின நம்ம மனசுக்கு இந்த ஆண்டவனை பத்தி, இந்த சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிதம்பர ரகசியம் இதுதான் அப்படின்னு யாராவது சொல்லும்போது மனசு ஏதோ ஒரு இடத்துல உடன்பட்டுறணும்ல. அப்படி உடன்படாம இன்னும் வேற ஏதாவது இருக்குமா, வேற ஏதாவது இருக்குமா அப்படின்னு தேடக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை உருவாகுது பார்த்தீங்களா? அதுக்கு தான் இந்த வீடியோ வழியா நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னா இங்கேயும் எந்த முடிவும் இல்லாம ஏதோ ஒரு அனுமானத்துக்குள்ள போக போறோமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா இல்லை. உண்மையாகவே இந்த சிதம்பர ரகசியம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ விட்டு வெளியில போக போறோம். நம்ம எல்லாருக்கும் ராமலிங்க அடிகளார் வள்ளலாரை பத்தி தெரிஞ்சிருக்கும். வள்ளலாரை அவருடைய சின்ன வயசுல, சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களுடைய பெற்றோர்கள் எடுத்துட்டு போய் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சாமியை, இந்த நடராஜரை கும்பிட வைக்கிறாங்க. அப்போ நடராஜ பெருமானுடைய வழிபாடு நடக்கிறப்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய திரையை விலக்கி அங்க இருக்கக்கூடிய அந்த சிதம்பர ரகசியத்தை இந்த குழந்தைக்கும் அந்த குடும்பத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் காட்டுறாங்க. அப்போ இவ்வளவு நேரமா அமைதியாக இருந்த அந்த குழந்தை நல்லா கெக்க போட்டு சிரிக்க ஆரம்பிக்குது. யாரு? வள்ளலார் சின்ன குழந்தையா இருக்கும்போது சிரிக்கிறாரு. அந்த குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் எதுவும் புரியல. ஏன்னா இங்க நடராஜருடைய திருமேனி இருக்குது. அது மட்டும் இல்லாம கோயில்ல ஏகப்பட்ட இடங்களையும் காட்டியிருக்காங்க.
அங்கெல்லாம் சிரிக்காத குழந்தை இப்படி சிதம்பர ரகசியத்தை வெற்று திரையை அவங்க திறந்து காட்டினோடனே குழந்தை அதுக்கு பின்னால் எதையோ பார்த்து சிரிக்குது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தையால அங்க இருந்த சிதம்பர ரகசியத்தை, அது சாமியா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ரகசியம் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருந்திருக்கலாம், அது வள்ளலார் சின்ன குழந்தையா இருக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால சிரிக்கிறாரு. அப்போ சிதம்பர ரகசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது குறிப்பா அந்த திரைக்கு பின்னால இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிற முடியும். 5000 வருஷமாகவே இந்த உலகம் முழுக்க சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம்னு பேசிக்கிட்டு இருக்கே. இந்த 5000 வருஷங்களுக்கு முன்னால சிதம்பரம் கோயில் இப்படித்தான் உருவாயிருச்சு, இப்பத்தான் உருவாயிருச்சு அப்படின்னு அறுதியிட்டு சொல்ல முடியாத காலத்துல கூட திரைகள் இல்லாம மறைப்புகள் இல்லாம அங்க சிதம்பர ரகசியம் இருந்திருக்கலாம். அதை புரிஞ்சவங்க இருந்திருக்கலாம், புரியாம போய் பின்னால காலத்துல வந்து எடுத்து சொல்லி தெரிஞ்சவங்க இருக்கலாம். இவங்க அத்தனை பேருக்கும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இறை அருள், தெய்வத்தினுடைய அருள் தேவை அப்படிங்கிறது மட்டும் திண்ணம். அதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. பரம ரகசியமாக காலங்காலமாக வைக்கப்பட்டிருந்திருக்கு. பராபர ரகசியமாகவும், பராபர ரகசியம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, பரமன் அத்தனையிலும் மேன்மையானவன் அப்படின்னு சொல்லும்போது பராபர ரகசியம், பராபரன்னு சொல்லும்போது மேன்மையிலும் மேன்மை பொருந்திய சிவபெருமானுடைய அந்த ஒரு ரகசியமானது அவ்வளவு சுலபமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா, புலப்பட்டுருமா, புரிஞ்சிருமா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் அதை புரிகிறதுக்கு இவ்வளவு விளக்கங்களையும் நம்ம கேட்டு நம்ம மனசு ஏத்துக்குது, ஏத்துக்காம போகுது, என்னென்ன விஷயங்கள்னு நம்ம படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களால உணர முடியாமல், நம்முடைய புலன்களால, நம்முடைய கண்ணால, நம்முடைய காதால, நம்முடைய தொடுதலால உணர முடியாத ஒரு தெய்வமாக இந்த சிதம்பர ரகசியம் இருக்குது. இந்த சிதம்பர ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டோம், பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு சாதனை தான், மிகப்பெரிய சாதனை. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏதோ கேட்டுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி உணர்ந்தால் மட்டும்தான் அந்த சாதனை, அதுலேயும் மாற்றுக்கிறது கிடையாது. சரி, இப்போ சிதம்பர ரகசியம்னா என்ன அப்படின்னு நெத்தி போட்டுல அடிக்கிற மாதிரி வரிசையா பார்க்க போறோம். சிதம்பர ரகசியம் மாயத்திரையை, அந்த கோயில்ல கருவறையில நடராஜர் சிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திரையை விளக்குறாங்க. அந்த திரையானது மாயத்திரை. நம்முடைய மனசுல மூடி கிடக்கக்கூடிய மாயத்திரையை விளக்கும் போது உள்ள இறைவன் இருக்கிறான் அப்படின்னு காட்டுறாங்க. இறைவன் வெற்றிடமாக, அண்டசராசரமாக, ஆகாச வெளியாக இருக்கிறாரு அப்படின்னு ஒத்த வரியில முடிச்சிருவாங்க. அதோட நிக்காம பஞ்சபூத தலங்கள்ல ஒரு ஆகாச தலமாக இந்த சிதம்பரம் கோயில் இருக்குது அப்படின்னு நமக்கு புரியும் போது, இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கணும். சிவபெருமான் பஞ்சபூதங்களுடைய வடிவத்துல எங்கெங்கெல்லாம் காட்சி கொடுக்கிறாரோ அதுதான் பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, அந்த வரிசையிலே போவோம். நிலம் அப்படின்னு சொல்லும் போது கம்பா நதிக்கரையில, நம்முடைய காஞ்சிபுரத்துல கம்பா நதிக்கரையில காமாட்சியம்மன் மண் லிங்கத்தை, சிவபெருமான மண்ணாக பூமியாக நிலத்தினுடைய அங்கமான மண்ணை வச்சு ஒரு லிங்கத்தை பிடிச்சி வச்சு கும்பிட்டு வராங்க. அப்போ கம்பா நதிக்கரையில வெள்ளப்பெருக்கு வரும்போது இந்த சிவபெருமான இந்த மண் லிங்கமானது அடிச்சிட்டு போயிடக்கூடாது, நம்ம கும்பிட்டு வந்த சிவபெருமான ஆயிட்டாரே இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி பிடிச்சி காமாட்சி தேவி அந்த மண் லிங்கத்தை காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால காஞ்சிபுரத்தில் நீங்க லிங்கம் சாமி அப்படின்னு கும்பிட போறீங்களே லிங்கம், அந்த லிங்கமானது காமாட்சி அம்மன் உருவாக்கின லிங்கத்தை கண்ணால பார்த்து கும்பிடலாம். மண்ணால செய்யப்பட்ட லிங்கம், அபிஷேகமே கிடையாது. அபிஷேகம் பண்ணா மண் லிங்கமானது கரைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு அபிஷேகமே கிடையாது. ஆவுடையாருக்கும் உற்சவருக்கும் மட்டும்தான் அபிஷேகம். ஸோ காஞ்சிபுரத்தில் மண்லிங்கம், நிலலிங்கத்தை மண்லிங்கத்தை நம்மளை கண்ணால பார்த்துடுறோம். ரெண்டாவது நிலத்துக்கு அப்புறம் அது நீர். நீர் திருவானைக்காலுக்கு வரப்போகிறோம். திருவானைக்காலில் ஜம்புலிங்கம் அப்புலிங்கம் அப்படிம்பாங்க. அப்புலிங்கம்னா சமஸ்கிருதத்தில் நீர்லிங்கம். நீரால எப்படி லிங்கம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த தலத்தில் தேவியானவள் ஆண்டவனை சிவபெருமான பூஜிக்கிறதுக்காக காவிரி ஆத்திலிருந்து தண்ணியை எடுத்து தன்னுடைய கையால் அந்த நீராலேயே லிங்கத்தை ஸ்தாபிச்சு கும்பிட்டு வந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம போய் அங்கே பார்க்கும்போது தண்ணியால் செய்யப்பட்ட அந்த லிங்கத்தை நம்மளால் பார்க்க முடியலையே. மேலே சொன்னபடி காஞ்சிபுரத்தில் வேணா ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் மண் லிங்கத்தை நம்ம பார்த்துடுறோம். ஆனால் தண்ணியால் செய்யப்பட்ட லிங்கம் திருவானைக்காலில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், தண்ணியால் செய்யப்பட்ட லிங்கத்தை இன்னைக்கு நம்மளால் பார்க்க முடியல தான். ஆனால் அந்த ஆதி காலத்திலே வெண்ணாவல் மரத்தின் கீழே நம்முடைய தாயார் பூஜித்து வந்த அந்த நீர்லிங்கமானது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த மூலவரான ஜம்புகேஸ்வரர் லிங்கம் இருக்கக்கூடிய இடமானது தரை மட்டத்துக்கு கீழே இருக்கிறதுனால எப்பயுமே அங்க தண்ணி கசிவு இருந்துகிட்டே இருக்குமாம். காவிரியுடைய நீர்மட்டமும் லிங்கம் இருக்கக்கூடிய இடமும் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால காவிரியே வறண்டு போயிட்டா கூட இந்த இடத்துல அந்த நீர்க்கசிவு தண்ணி கசிவு அப்படிங்கிறது நிற்கிறதே இல்லை. அதனால தேவி ஆதி காலத்துல தண்ணியாலேயே லிங்கத்தை உருவாக்கி கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தண்ணி மாதிரி எந்த ஒரு நிறமும் இல்லாம ஒரு கிளாஸ் மாதிரி அந்த லிங்கம் இருக்கணும் அப்படின்னு நம்ம கனவு காணக்கூடாது. எப்படி நவபாசானத்தால மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட நம்முடைய முருகனுடைய சிலையானது ஒரு கற்சிலை போல இருக்குதோ அதை போல தேவியினுடைய சக்தியால நீர்லிங்கமாக உருவாக்கப்பட்ட திருவானைக்காலில் இருக்கக்கூடிய மூலவ லிங்கமானது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த மூலவர் வடிவத்திலே தண்ணி கசிவோடு தண்ணீர் லிங்கம் அப்படின்னு நமக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து காற்று லிங்கம், நிலம் நீர் காற்று. இந்த காற்றுங்கிற வரிசையில ஸ்ரீ காளஹஸ்தியில இருக்கக்கூடிய லிங்கத்தை தான் வாயு லிங்கம் அப்படிம்பாங்க. சரிப்பா, மண்லிங்கம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு, மண்ணால் செய்யப்பட்ட லிங்கம். நீர்லிங்கத்துக்கு கூட தண்ணீர் கசிவு இருக்கு, அங்கே நீரோடு சேர்ந்து லிங்கத்தை பார்க்குறோம்னு புரிஞ்சாச்சு. வாயு லிங்கத்தை எப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீ காளஹஸ்தியில நம்ம பார்க்கக்கூடிய லிங்கமானது மனிதனுடைய கைவிரலே படாத சுயம்புவாக உருவான லிங்கம் தான். ஆனா அந்த லிங்கத்துடைய வடிவமைப்பை நம்ம புரிஞ்சிக்கிறதே மிகப்பெரிய கஷ்டமான காரியம். நல்ல தந்தங்களினுடைய வடிவத்தில் இருக்கும், இன்னும் அதுல கவசத்தை எடுத்துட்டு பார்க்கும்போது சிலந்தியுடைய வடிவம், யானையுடைய வடிவம் அப்படின்னு ஏகப்பட்ட குறியீடுகள் அதில் சொல்லுவாங்க.
ஆனால் அங்கே வாயுலிங்கம், காத்து லிங்கத்தை எப்படி நிரூபிக்க முடியும்? அங்கே போனால் காத்து லிங்கத்தையா பார்க்குறோம்? இல்லையே, வேற மாதிரியான ஒரு லிங்கத்தை பார்க்குறோம். காத்து லிங்கம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் காத்து லிங்கத்தை உணரத்தானே முடியும், கண்ணால் பார்க்க முடியுமா? ஆனால் கண்ணால் பார்த்தா தான் பக்தி செலுத்த முடியும் எந்த ஊனக்கண் இருக்கிறவங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் சுயம்பு வடிவமாக நம்ம பார்க்கக்கூடிய அளவுல சிவபெருமான் இங்கே மூலவராக காட்சி கொடுக்குறாரு. ஆனால் தான் காத்து லிங்கமாகத்தான் அந்த கருவறைக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு புரிய வைக்கும் விதமாகத்தான் அங்கே சுத்திலுமாக எந்த ஒரு ஜன்னலோ காற்று உள்ள வர முடியாத அளவுல அந்த கருவறையானது கட்டப்பட்டிருக்கும் போது அதுக்குள்ள சாமிக்கு பக்கத்தில் எரியக்கூடிய விளக்குகள் மட்டுமே காற்று எந்நேரமும் அந்த கருவறையில் மூலவருக்கு பக்கத்தில் காற்று வீசிக்கிட்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய விளக்குகளானது நல்லா படபடன்னு ஆடிக்கிட்டே இருக்கும், ஒரே திசையில் ஆடிக்கிட்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மற்ற விளக்குகள் எதுவுமே கொஞ்சம் கூட ஆடாது, நேராக பார்த்து மேலே எரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்குகள் மட்டும் மூலவருடைய விளக்குகள் ஆடிக்கிட்டே இருக்கும். அதனால காற்று வடிவமாக அந்த கருவறைக்குள்ள சிவபெருமான் லிங்கமாக இன்னைக்கும் இருக்காரு அப்படின்னு நமக்கு காட்டி கொடுக்குறாரு. ஸோ காற்று லிங்கம் என்னன்னு பார்த்துட்டோம். நிலம், நீர், காற்று. அடுத்து ஆகாயம், நெருப்பா. இப்போ ஆகாயம் தான் சிதம்பரம், ஆகாயஸ்தலம் தான் சிதம்பரம். அதை தான் கடைசியாக பார்க்க போகிறோம். அப்போ மிச்சம் இருக்கக்கூடியது நெருப்பு லிங்கம். நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்கே கோயிலில் மூலவராக நம்ம கர்ப்ப கிரகத்தில் லிங்க வடிவத்தில் சிவபெருமானை பார்த்துட்டாலும் உண்மையாகவே அந்த கோயிலில் நெருப்பு லிங்கமாக நமக்கு காட்சி கொடுக்கிறவர் அண்ணாமலையார். அந்த மலை மேலே நெருப்பு ஜோதியாக நமக்கு காட்சி கொடுக்கிறாரே, அதுதான் நெருப்பு லிங்கம். அந்த ஆதி காலத்திலே நெருப்பு லிங்கமாக ஆகாசத்துக்கும் பூமிக்கும் அங்கே ஆண்டவன் வளர்ந்து நின்னாரு. அவர் மனிதர்கள் வச்சு கும்பிட்றதுக்காக அதுக்கப்புறமா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கல்லிங்கமாக மாறினாரு அப்படின்னு சொல்லும்போது, இன்னமும் நான் கோயிலுக்கு போனேன்னா நெருப்பு லிங்கமாக தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால் மலை மேலே ஏற்றக்கூடிய அந்த ஜோதியை நெருப்பு லிங்கமாக பார்த்து நம்மளால் கும்பிட முடியும். ஸோ இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் எங்கே போனாலும் சாமி எந்த உருவத்தில் இருக்காருன்னு சொல்கிறோமோ அதே உருவத்தில் பார்த்து கும்பிட முடியும். மண்லிங்கமாக கும்பிடலாம், நீர்லிங்கமாக கும்பிட முடியும், நீர்க்கசிவோடு இருக்கக்கூடிய லிங்கம், வாயுலிங்கமாக பார்த்து நல்லா தரிசிக்க முடியும். ஏன்னா மூலவரை சுற்றி காத்தடிக்குது, விளக்குகளெல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கு. மற்ற இடத்துல அந்த கருவறையில் இருக்கக்கூடிய மற்ற விளக்குகள் எதுவுமே ஆடலை. முக்கியமான விஷயம். அடுத்து நெருப்புலிங்கம் வேணுமா? அண்ணாமலையார் கோயிலுக்கு போகும்போது மலை மேலே ஏற்றக்கூடிய நெருப்புலிங்கத்தை பார்ப்ப. அப்போ கடைசியாக எங்கே வந்து நிற்கிற? சிதம்பரத்துக்கு வந்து நிற்கிற. சிதம்பரத்தில் ஆகாசலிங்கத்தை பார்க்க வேணாமா? ஆகாசத்தை எங்கே பார்க்கறது? மற்ற கோயில்கள்ல எல்லாம் போனோம்னா லிங்க வடிவ திருமேனியவாவது பார்ப்ப. இங்கே சிதம்பரத்துக்கு வந்தா லிங்கமே கிடையாதப்பா. லிங்கம் எங்க இருக்கு? கருவறையில். இங்க லிங்கமே கிடையாது. ஆண்டவன் நடராஜ பெருமான் தன்னுடைய நாட்டிய கோலத்தில் காட்டுறான். அவர் தான் இங்கே மூலவராகவே இருக்காரு. அப்போ உண்மையாகவே அங்கே லிங்கம்னு ஒன்று உருவாயிருக்குமே, அந்த லிங்கம் எங்கப்பா, லிங்கம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இங்க லிங்கமே கிடையாது. ஆண்டவன் ஆகாசமாக மற்ற இடத்துல எல்லாம் மனிதர்கள் புரிஞ்சு கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக லிங்க திருமேனி காட்டினானே, இங்க எதுவும் காட்டவில்லை. தன்னுடைய ஆடல் தோற்றத்தை காட்டினதுக்கு அப்புறமா மூலவராக லிங்கமாக அரு உருவமாக அமையாம அருவமாகவே ஆண்டவன் அந்த இடத்துல காட்சி கொடுக்குறான். அந்த அருவத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வில்வ தங்க மாலைகளை போட்டு அருவமா சாமி இருக்கிறாரு, ஆகாசமாக அண்ட வழியில எல்லாம் பறந்திருக்காரு, அவரை பார்த்து கும்பிட்டுக்க. மற்ற கோயிலில் நீ கும்பிடுற லிங்கம் இங்கே நிற்கிறாரு, அவர் தான். அவர் உன் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் அங்கே தான் சாமி இருக்கிறாரு. இதுதான் சிதம்பர ரகசியம். மற்ற கோயிலில் உனக்கு ரகசியமே கிடையாது. ஆண்டவன் மூலவராக லிங்கமாகவே இருந்து ரகசியத்தை எல்லாம் உனக்கு பரசியமாக மாற்றி காட்டி கொடுக்குறாரு. இங்கே ரகசியமாக தான் இருப்பார். அவருக்கு மூலவ லிங்கம் கிடையாது. அவரை பார்க்கணும்னா நீ புரிஞ்சுதான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரகசியம் ரகசியம் சிதம்பர ரகசியம் நம்ம யாருக்குமே புரியாம ஆண்டவன் அருவமா நிற்கக்கூடிய ரகசியமாக இந்த சிதம்பர ரகசியம் இருந்திருக்கு. ஸோ இந்த பஞ்சபூதஸ்தலங்கள், அதில் சாமி எப்படி காட்சி கொடுக்குறாரு, அதில் லிங்கங்கள் எப்படி இருக்கு, நமக்கு எப்படி உணர்த்துறாரு, இங்கே ஏன் லிங்கம் இல்லை, சாமி எப்படி நமக்கு அவரை காட்டி கொடுக்க நினைக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா சிதம்பர ரகசியம் அவ்வளவுதான். இது போக இந்த சிதம்பரம் கோயிலுடைய கட்டட அமைப்பை பற்றி பேசணும்னா, இந்த கோயில் மனிதனுடைய உடல்ல 9 துவாரங்கள் இருக்கிற மாதிரி இந்த கோயிலில் 9 வாசல்கள் இருக்கும். இந்த மனிதனுடைய நரம்புகள் எத்தனை நரம்புகள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இந்த கோயிலுடைய கட்டமைப்புகள் இருக்கும் அப்படின்னு இந்த கோயிலுடைய கட்டமைப்பை பற்றி நிறைய பேசுவாங்க. ஆனால் சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கட்டட அமைப்புகள் நம்முடைய முன்னோர்கள் சிதம்பரம் கோயில் மட்டுமல்ல, இன்னும் ஏகப்பட்ட கோயில்கள்லையும் நம்முடைய வேதங்களில், புராணங்களில், சாஸ்திரங்களில் நிறைய விஷயங்கள் நம்மளால் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத நிறைய விஷயங்களை சொல்லியும் வச்சிருக்காங்க, சாதிச்சு காட்டிட்டும் போயிருக்காங்க. ஆனால் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ரகசியம் லிங்கம் இல்லாமல் அருவமாக இருக்கக்கூடிய ரகசியம்தான். அதனால லிங்கத்தை தேடாதே, அங்கே இருக்கக்கூடிய அருவமாக சிவபெருமானை நினைச்சு பார்த்து கும்பிடு, உன் கண்ணுக்கும் அவர் தெரிவாரு அப்படிங்கிறது தான் சிதம்பர ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.